யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறானே புள்ள போல.
Hey guys, welcome to my new YouTube channel P S K two. So இந்த நியூ சேனல்ல ரொம்பவே டிஃபரெண்டான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வரப்போகுது. சோ எல்லாரும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ இந்த சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோவா சோ இவனை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம்.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
ஸோ என்னோட ரொம்ப நாள் ட்ரீம் P S five ஃபைனலா வாங்கியாச்சு. அதுவும் சாதாரண P S five இல்ல, P S five Proவே வாங்கிட்டோம். ஸோ நான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன். இப்போ நம்ம அந்த ஹாப்பி மூமெண்டோட அப்படியே இந்த P S five Proவை unbox பண்ணலாம். ஓகே கைஸ், ஆரம்பிக்கலாம் நம்ம அன்பாக்சிங்க. ஓபன் பண்றா. என்னதுடா இது, நடுவுல ஒரு பெரிய குழி இருக்கு. ஓ, சைடு இருக்கா? ஓகேங்க. சோ நம்ம P S five தேவையான எல்லா கேபிள்ஸுமே இங்க இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஓரமா வச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம P S five Proவோட controller. ஆஹா, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோலர் தான் கையில் எடுக்கிறேன். அடாடாடாடா, சும்மா மஜாவா இருக்கே. ஸோ இந்த மாதிரி தான் வச்சு நம்ம கேம் பிளே பண்ண போறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது என்னதுடா, குட்டியா என்னமோ உள்ள இருக்கு. ஓகேங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம P S five Proவோட அந்த சைடு ஸ்டாண்டு, இதுவும் நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ இதை நம்ம அப்படியே ஓரமா வச்சுட்டு நெக்ஸ்ட் முக்கியமான ஐட்டம், மெயின் ஐட்டமே இதுதான். நம்ம P S five Proவை இப்போ எடுப்போம். Open open open. So பேக்கிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா பட்டையை கலப்புது. So P S five Pro சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேலை மாதிரி சுற்றி வச்சிருக்காங்க இந்த தாளை. அப்படியே நம்ம இதை ரிமூவ் பண்ணுவோம். ஓகே காய்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா P S five Pro நமக்கு வந்துருச்சு. ஏ let's go.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அண்ட் இந்த P S five Proவை நான் எங்க பர்ச்சேஸ் பண்ணேன்னா சென்னையில தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதை பர்ச்சேஸ் பண்றதுக்காகவே நான் சிவகாசில இருந்து சென்னை வர டிராவல் பண்ணி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எங்க ஊர் சரௌண்டிங்ல எல்லாம் இந்த P S five Pro அவைலபிளா இல்ல, சென்னையில மட்டும் தான் அவைலபிளா இருந்துச்சு. அதனால சென்னையில வந்து நான் வாங்கிட்டேன். ஓகே காய்ஸ், இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிற வீடியோ கிளிப் தான் சென்னையில நான் இந்த P S five Proவை பர்ச்சேஸ் பண்ணும்போது எடுத்த video clip. December five twenty twenty four அன்னைக்கு தான் இந்த P S five Proவை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். கரெக்டா P S five Pro launch ஆகி ஒன் மந்த் கூட ஆகல, அதுக்குள்ளேயே இந்த P S five Proவை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அண்ட் சென்னையில ரிபப்ளிக் கேமர்ஸ் அப்படிங்கிற ஷாப்ல இருந்து தான் இந்த P S five Proவை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அண்ட் அந்த ஷாப்ல வச்சே ஓபன் பண்ணி அந்த P S five Proவை ஃபுல்லா செக் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வீட்டுக்கு போய் ஓபன் பண்ணும்போது உள்ளக்க எதுனா டேமேஜ் ஆர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை ரிப்ளேஸ் பண்றதுக்காக நான் திரும்பவும் சிவகாசில இருந்து சென்னை வரணும். அது எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு சொல்லி அந்த ஷாப்ல வச்சே நான் ஓபன் பண்ணி ஃபுல்லா செக் பண்ணிட்டேன். உள்ளக்க எந்த ஒரு ப்ராப்ளம் எதுவுமே இல்ல. P S five Pro சும்மா பெர்ஃபெக்ட்டா இருந்துச்சு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா P S five Pro digital edition தான். இப்போதைக்கு P S five Proல digital edition மட்டும் தான் அவைலபிளா இருக்கு, டிஸ்க் எடிஷன் அவைலபிளா இல்ல. அப்புறம் இந்த P S five Pro பத்தினா உங்களுக்கு எதுனா டவுட் இருந்துச்சுன்னா என்ன இன்ஸ்டாகிராம்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அப்புறம் அவ்வளவுதாங்க, ஃபைனலா நம்ம P S five Proவை ஃபுல்லா செக் பண்ணி அப்படியே அது கூட ரெண்டு போட்டோஸ் எடுத்துட்டு அந்த ஷாப்புக்கும் சென்னைக்கும் ஒரு டாடா போட்டு அப்படியே அங்க இருந்து கிளம்பியாச்சுங்க. அண்ட் இந்த P S five Proவோட பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்களே சும்மா ஆடி போயிருவீங்க.
ஏன்னா இதோட பிரைஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லி, கிட்டத்தட்ட எயிட்டி எயிட் கே, எண்பத்தெட்டாயிரம், ரொம்பவே காஸ்ட்லி தான். பட் நமக்கு தேவை இருந்துச்சு, அதனால இந்த P S five Proவை நம்ம வாங்கிட்டோம். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த P S five Proல game play பண்ணி பார்க்கலாம். Let's go.
One hour later.
Okay guys, PlayStation connect பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்க லைக் பண்ணாதான் நான் PlayStationல கேம் பிளே ஸ்டார்ட் பண்ணுவேன். எல்லாரும் லைக் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம ஆரம்பிப்போம். Let's go. So Astro Bot game play தான் பண்ண போறோம். இந்த கேம் தான் game of the year award வேற வாங்கியிருக்கு. பாப்போம் இந்த கேம் எப்படி இருக்குன்னு. சோ இந்த பிளேஸ்ல நம்மள மாதிரியே ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்களே, இவங்கெல்லாம் நம்மளோட ஃப்ரெண்டு தானா? சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிபியூ பிளாசா, ஜிபியூ ஜங்கிள். சரி வாங்க இதுக்குள்ளே போகலாம். நல்லா கிரீன் கலர்ல பயங்கரமா இருக்கு. வர்றா அப்படியே கிரீன் கலர்ல ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்கு. அர்றா அடிச்சு நொறுக்குடா, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குடா. சோ இதுல இருந்து காயின்ஸ் எல்லாம் வருதுங்க. இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு அப்படியே ஓடலாம். இதை பார்க்கும்போது சூப்பர் மேரியோ கேம் தான் நான் வருது காயினை பார்த்ததும். ஓ, இந்த வயரை பிடிச்சு இழுக்கணும். இந்த கேம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் யூடியூப்ல வீடியோஸ் பார்த்திருக்கேன். பயங்கரமா இருக்குங்க. அட்ரா அட்ரா அட்ரா, போடு போடு போடு, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கு. ஓகே, இங்க ஒரு வயர் இருக்கு, பிடிச்சு இழுறா. அவ்வளவுதான். ஓ, ஸ்டெப்ஸ் கிரியேட் ஆகுதுங்க. அப்படியே பறந்து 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 போக வேண்டியதா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க யாரா ஆம மாதிரி போயிட்டு இருக்கானுங்க. வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ. நம்ம கேம்ல அடிக்கிற ஹிட் எஃபெக்ட் நம்ம கண்ட்ரோல்ல வைப்ரேட் ஆகுதுங்க. ஐயோ, இன்னும் அடடா போட்டு தள்ளிட்டாங்களே. சரி வாங்க மறுபடியும் ட்ரை பண்ணலாம். டேய் இந்த வந்துட்டேன்டா. இவங்க சாதாரண ஆள் இல்ல போலயே, முரட்டாமையா இருக்காங்க. அவங்க கிட்ட வம்பு வைக்க வேண்டாம். இப்ப நம்ம இந்த வயரை பிடிச்சிருப்போம். இல்றோம் இல்றோம். ஓகே, தூக்கி எறியணும் போல. போடு, பாதை வந்துருச்சு, அப்படியே போகலாம். ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன். இங்கிட்டு வாடா. சோ கேம் பிளே பண்ணவே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே செம்ம ஸ்மூத்தா இருக்கு, செம்ம சூப்பர் ஸ்மூத்தா இருக்கு. அவனதான் போய் அடிக்கணும் போல. சரி வாங்க அடிப்போம். ஆனா ஷாக் வச்சுட்டே வரானே. ஏய் திரும்ப வந்துட்டேன்டா, வாடா. இந்த டைம் உன்கிட்ட மாட்ட மாட்டேன்டா. வாடா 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 வாடா. பறந்து ஓய், இப்போ எஸ்கேப் ஆயிட்டோம். இப்ப பிடிச்சு மண்டையை பிடிச்சு இல்றான் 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 இல்றான். அவ்வளவுதாங்க, அவனை போட்டு தெளியாச்சு. சரி வாங்க அப்படியே நெக்ஸ்ட் போகலாம். இது என்ன ஷூட்ரா காய்ஸ்? இப்ப நமக்கு மங்கி ஷூட் கிடைச்சிருக்கு, வேற மாதிரி. அங்க பாரு, பயங்கரமா டான்ஸ் ஆடுது. L two R two L two R two. ஓ, கீழே விழுந்து அடி வாங்குதுங்க. நம்ம என்ன பண்ணணுங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன் சைடு கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம இப்ப வந்து குரங்கு வேலை பார்க்கணும். ஐயோ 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 ஐயோ, ஏறா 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 ஏறா. நெக்ஸ்ட் என்னடா பண்ணணும்? ஆனா நல்லா இருக்குங்க இந்த கேம். சிம்பிளா இருந்தாலும் மஜாவா இருக்கே. அந்த சவுண்ட் எஃபெக்ட், அந்த வைப்ரேட் ஆகுறது, இந்த P S five Proல play பண்றது எல்லாம் சேர்ந்து சும்மா வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஜம்படி மேல போறோம், மேல வந்துட்டோம்.
இன்னும் எவ்வளவு தூரம் மேல போனோம்? போயிட்டே இருக்கே ரொம்ப நேரம். இப்ப என்ன பண்ணணும்? ஓ ஏய் கைஸ், இங்க பாருங்க, நம்ம ஜாய்ஸ்டிக்ல என்ன பண்றோமோ அது அங்க அப்படியே பயங்கரமா பண்ணுதுங்க. நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணா அங்க மங்கி ரொட்டேட் ஆகுது பாருங்க. கிரிட்டு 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 கிரிட்டு. ஓய் ப்ரோ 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 பிடிச்சாச்சு மறுபடியும். இது நல்லா இருக்கு. ஆனா நான் சும்மா அல்டிமேட்டா இருக்குங்க. பிஎஸ்பில இந்த மாதிரிலாம் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. புறா. ஓ, நம்ம சைடு போகணுமா? சைடு எப்படி போறது? ஓ ஓகே ஓகே. ஆ இப்போ நம்ம ரொட்டேட் ஆகணும். இது என்னடா பயங்கரமா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கேமிங் இருக்கா? புடுறா, சுத்து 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 சுத்தி அடி. ஏய் பிடிச்சிரு, அவ்வளவுதான். நல்லா இருக்குங்க. அப்படியே நல்லா டார்சர் மாதிரி பறக்குறோமே. வந்துட்டேன்டா, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்டா. ஓகேங்க. ஸோ நம்ம மங்கி சூட்டை வந்து பார்த்தீங்கன்னா கலட்டியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஜிபியூ ஜங்கிள் ரேட்ராஸ் ரூயின்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சரி வாங்க, இதை ப்ளே பண்ணலாம். நெக்ஸ்ட் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒத்த கயிறு வந்திருக்கு. பாருங்க பாருங்க, இப்ப நம்ம கயித்து மேல நடக்க போறார் அந்த மாதிரி. டேய் டேய் அங்கிட்டு போடா. என்ன இது காத்து? ஓடிரா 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 ஓடிரா. இவ்வளவு மெதுவா போறா. ஏய் போடா, ஏய் அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா. எப்ப எஸ்கேப் ஆயிட்டாங்க. கைஸ், இந்த அஸ்ட்ரோபாட் கேம் உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே கைஸ், நான் ப்ளே பண்ணா அப்படியே ப்ளே பண்ணிட்டே இருப்பேன். சோ நம்ம இதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆனா ஸ்டாப் பண்ண மனசே இல்லைங்க. பட் இருந்தாலும் நம்ம வீடியோவை எண்ட் பண்ண முடியல. சோ இதோட நம்ம கேம் பிளேயை ஸ்டாப் பண்ணிக்குவோம். ஓகேங்க. சோ ஃபைனலா நம்ம P S five Proவை ஃபுல்லா அன்பாக்ஸ் பண்ணி அதுல கேம் பிளேவும் பண்ணிட்டோம். கேம் பிளே சும்மா அல்டிமேட்டா தாறுமாறா பட்டைய கலப்புது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த P S five Proல என்ன கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நெக்ஸ்ட் இந்த நியூ சேனல்ல என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படிங்கறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் மறக்காம இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. சோ அவ்வளவுதாங்க, நம்ம இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வேற லெவலான வீடியோ மீட் பண்றேன். டாடா, பாய்.